அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளை UGTRB நியமனத்தேர்வு அலகு 5ல இரட்சண்ய யாத்திரிகம் குறித்த செய்திகளை இன்றைய காணொலியில பார்க்க இருக்கிறோம். இரட்சண்ய யாத்திரிகம், இரட்சண்ய யாத்திரிக பெருமை அப்படின்னு பார்க்குறப்ப கிறிஸ்தவ தமிழ் காப்பியங்களுள் சிறப்பு வாய்ந்த காப்பியம் இரட்சண்ய யாத்திரிகம். பொதுவாக கிறிஸ்தவ தமிழ் காப்பியங்கிறப்ப எண்ணிக்கையில ரொம்ப குறைவாக தான் இருக்கு. அதுல குறிப்பிடத்தகுந்த காப்பியம் அப்படின்னா அது இரட்சண்ய யாத்திரிகமும் ஒன்று. ஆங்கில நாட்டவரான ஜான் பன்யன் என்பவர் எழுதிய திருப்பயணின் முன்னேற்றம், ஆங்கிலத்துல பிலிகிரிம்ஸ் ப்ராக்ரஸ் அப்படிங்கிற நூலை தமிழ்ல வந்து திருப்பயணின் முன்னேற்றம் அப்படிங்கிற பொருள்ல மொழிபெயர்க்கலாம். அந்த நூலை தழுவிதான் தமிழ் பண்பாடு ஒரு சிறிதும் தவறாமல் எழுதப்பட்ட நூல் இரட்சண்ய யாத்திரிகம். காப்பியம் பிறந்த கதை அப்படின்னு பாக்குறப்போ இயேசு பெருமானின் திருவருளால் ஆட்கொள்ள பெற்று கிறிஸ்தவம் தழுவிய கிருஷ்ண பிள்ளை, அதற்கு முன்பாக அவர் இந்து சமயத்துலதான் இருக்கார், கிறிஸ்தவத்துக்கு மதம் மாறுறார். யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்னும் முதுமொழிக்கு ஏற்ப தமது இறை அனுபவத்தை பிறருடன் பகிர்ந்து கொள்ள விரும்பினார். மேலும் இயேசு பெருமானின் பெருமையை புகழ்ந்து அவரை போற்ற வேண்டும் என்ற விருப்பமும் அவர் உள்ளத்தில் எழுந்தது. இந்த பின்னணியில்தான் அவர் திருப்பயணின் முன்னேற்றம் என்ற ஆங்கில நூலை படிக்க நேர்ந்தது. இந்த பில்கிரிம்ஸ் ப்ராக்ரஸ் அப்படிங்கிற நூலை படிக்கிறார். ஜான் பனியன் என்னும் மேலை நாட்டு இறையடியார் தனது சிறைவாசத்தின் போது தாம் கண்ட கனவின் விளக்க நூலான திருப்பயணின் முன்னேற்றம் என்ற ஆங்கில நூலை எழுதினார். ஜான் பனியன் வந்து சிறைவாசத்துல தான் அதை எழுதுறாரு. அவர் ஒரு கனவு காண்றாரு இந்த சிறைவாசத்துல. அந்த கனவை தான் அவர் வந்து நூலா எழுதினார். இந்த நூல் வந்து பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி தான் அந்த ரட்சணை யாத்திரிகத்தை ஹெச். கிருஷ்ணபிள்ளை அவர்கள் எழுதுறார். இந்த நூல் கவிஞர் வாழ்ந்த காலத்தில் பெரும் புகழ் பெற்று பலராலும் பாராட்டப்பட்டது. இந்நூலின் கருத்தாலும் செய்தியாலும் பெரிதும் கவரப்பட்ட கவிஞர் இந்நூலை தழுவி தமிழில் காப்பியம் ஒன்று இயற்ற முற்பட்டார். அதுவே இரட்சண்ய யாத்திரிகம். இனி காப்பியத்தின் அமைப்பு, காப்பியத்தின் கருப்பொருள், காப்பியம் எழுதப்பட்ட நோக்கம், காப்பியத்தில் கூறப்படும் செய்தி அல்லது கதை, தமிழ் காப்பிய இலக்கணம், இந்நூலில் பொருந்தியுள்ள தன்மை முதலிய செய்திகளை காண்போம். இதனால் இக்காப்பிய பண்புகளை நாம் ஒருவாறு அறிய முடியும். காப்பிய அமைப்பு அப்படின்னு பார்க்கிறப்போ இரட்சண்ய யாத்திரிகம் சிறப்பு பாயிரம் என்னும் பகுதியோடு தொடங்குகின்றது. பொதுவாக தமிழ் காப்பியங்கள் எல்லாமே சிறப்பு பாயிரத்தோடு தான் தொடங்கும். அதே பாணியில தான் இந்த நூலும் தொடங்குது. இப்பகுதியில் கடவுள் வாழ்த்து, நூல் இயற்ற காரணம், நூலின் வழி, அதன் எல்லை, நுதலிய பொருள், நூற்பயன், யாப்பு, பதிகம் என்பனவற்றுடன் சிறப்பு பாயிரத்தின் பாடல்கள் முடிகின்றன. ஒரு தமிழ் நூல் சிறப்பு பாயிரத்தை எப்படியெல்லாம் வச்சிருக்குமோ அதே பாங்குல தான் இந்த சிறப்பு பாயிரமும் அமைஞ்சிருக்கு. வழி, எல்லை, நுதலிய பொருள் எல்லாத்தையும் விளக்கக்கூடியதாக இந்த சிறப்பு பாயிரம் அமையுது. சிறப்பு பாயிரம் என்பது இந்த நூலோட அறிமுகம்.
அதை அடுத்து 3 பாடல்கள் இடம்பெறுகின்றன. நூலில் 3622 பாடல்கள் உள்ளன. இந்த நூல் 5 பருவங்களாகவும் 47 படலங்களாகவும் பகுக்கப்பட்டுள்ளது. முதலாவதாக வரும் ஆதி பருவத்தில் 19 படலங்களும், படலம் அப்படின்னு பாக்குறப்போ 1097 பாடல்கள் அதுல இருக்கு. இந்த 19 படலத்துக்குள்ள எத்தனை பாடல் இருக்கு அப்படின்னு பாக்குறப்போ 1097 பாடல்கள் இருக்கு. தேவாரம் 31 இருக்கு. ரொம்ப குறிப்பான விஷயம் என்ன அப்படின்னு பாக்குறப்போ, இது கிறிஸ்தவ நூலாக இருந்தாலும் தேவார பாணியில இடையில இடையில அவரு தேவார பாடல்களை பாடியிருக்கார். தேவார பாடல்கள் போன்ற பாடல்களை பாடியிருக்கார். அது வந்து ஒவ்வொரு படலத்திலையும் எத்தனை இருக்கு அப்படின்னு பாக்குறப்போ 31 தேவாரம் இருக்கு முதல் பருவமாகிய ஆதி பருவத்துல. அடுத்து இரண்டாவது பருவம் குமார பருவத்துல 4 படலம் 714 பாடல்களும் 23 தேவாரங்களும் உள்ளன. மூன்றாவது பருவம் நிதான பருவத்தில் 11 படலங்களும் 803 பாடல்களும் 10 தேவார பாடல்களும் உள்ளன. ஆரண்ய பருவத்தில் 10 படலங்களும் 739 பாடல்களும் தேவாரம் 12 இருக்கு. ரட்சண்ய பருவத்தில் 3 படலங்கள் இருக்கு. அந்த 3 படலங்களுக்குள்ள 250 பாடல்களும் 48 தேவாரங்களும் உள்ளன. முடிவுரையில் 20 தேவாரங்களும் அமைந்துள்ளன. சிறப்புரை அப்படின்னு பாக்குறப்போ 19 பாடல்கள், 16 கூட்டல் 3 பாடல்கள் ஆகும். பருவம் என்பது பெரும் பிரிவு. படலம் அப்பருவத்தினுள் அமையும் சிறு பிரிவு. நமக்கு தெரியும், இது ஏற்கனவே நம்ம தமிழ் இலக்கியங்கள்ல இந்த பாங்குல தான் அமைஞ்சிருக்கும். எச்.ஏ. கிருஷ்ணபிள்ளை இந்த நூலில் பண்ணோடு பாடப்பெற்ற சைவ தேவார பாடல்களை அடியொற்றி 144 பாடல்கள் இயற்றியிருக்கிறார். இந்த 144 பாடல்களும் தேவாரம் மாதிரியே இருக்கு. தேவார பண்ணையும் நடையையும் கையாண்டு தேவாரம் என்னும் தலைப்பிலேயே பருவம் தோறும் இந்த இசைப்பாடல்களை அமைத்துள்ளார். இந்த நூலில் கீழ்குறிப்பிடுமாறு அப்பாடல்கள் அமைந்துள்ளன. இடையில இடையில இந்த தேவார பாடல்களை வச்சிருக்காங்கன்னு பார்த்தோம் இல்லையா? ஒவ்வொரு பருவத்துக்குள்ளேயும் எத்தனை தேவாரங்கள் இருக்குன்றாங்க, அந்த படலத்திற்கேற்ப பிரிச்சிருக்காங்க. சுமை நீங்கு படலத்துல 11 தேவார பாடல்கள் இருக்கு. திருநாம பதிகம்னு பேரு, காந்தார பண்ணல அமைஞ்சிருக்கு. ஜீவ புஷ்பகரணி படலத்துல 10 தேவார பாடல்கள் இருக்கு, விசுவாச காட்சிங்கிற தலைப்புல காந்தாரம் பண். உபாதி மலைப்படத்துல 10 தேவாரங்கள் இருக்கு, தேவார தலை பேர் இல்ல, பண் இந்தளம். மொத்தம் 31 தேவாரங்கள் ஆதி பருவத்துல இருக்கு. குமர பருவத்துல விசிராந்தி படலத்துல 13 தேவார பாடல்கள் இருக்கு. அதே படலத்துக்குள்ள கூடுதலாக 10 தேவார பாடல்கள் இருக்கு. மொத்தம் 23 தேவார பாடல்கள் இருக்கு. இதுல விசராந்தி படலத்துல இருக்கக்கூடிய தேவாரத்துக்கு கையடை பதிகம்னு பேரு. ராகம் பண் வந்து தக்க ராகம். அதே மாதிரி அடுத்த படலத்துல வந்து காலை துதி அப்படிங்கிற தலைப்புல தேவாரம் இருக்கு, காந்தார பண்ணல அமைஞ்சிருக்கு. நிதான பருவம் சிறைப்படு படலத்துல 10 தேவாரங்கள் இருக்கு. அதுக்கு வேட்கையின் விதும்பல் அப்படின்னு பேர் கொடுத்திருக்காரு. திருத்தாண்டகம் அமைப்புல இருக்கு, அந்த ராகத்துல இருக்கு. ஆரண்ய பருவத்துல விடாத கண்ட படலத்துல 12 தேவாரங்கள் இருக்கு. பிழை நினைந்திரங்கள் அப்படிங்கிற தலைப்புல இருக்கு, நேரிசையாக இருக்கு. ரட்சண்ய பருவம் இகபர சந்தி படலத்துல 12 தேவாரங்கள் இருக்கு. கடைக்கனி அப்படிங்கிற பேர்ல இந்தள ராகத்துல இருக்கு. அதே பருவத்துக்குள்ள 11 தேவாரங்களும் தனியாக இருக்கு. அது போற்றி திருவிருத்தம் அப்படிங்கிற பேர்லையும் பூர்வ சுருதி அப்படிங்கிற பேர்லையும் இருக்கு. மொத்தமாக 25 தேவாரங்கள் இந்த பகுதிக்குள்ள மட்டும் இருக்கு. இது எல்லாத்தையும் உத்தர ஸ்ருதி அப்படின்னு சொல்லி பேர் கொடுக்குறாங்க. மொத்தமாக இந்த பகுதியெல்லாம் சேர்க்கிறப்ப 48 தேவார பாடல்கள். முடிவுரையில 10 இருக்கு, உண்மை வற்புறுத்தல்ல 10, அந்திப்பள்ளியில 10, பழம் பஞ்சுரம் அப்படிங்கிற ராகத்துல அமைஞ்சிருக்கு. இவ்வாறாக இந்நூலில் ஆங்காங்கே 144 தேவார பாடல்கள் இடம்பெற்றுள்ளன. காப்பிய நோக்கம் அப்படின்னு பார்க்கிறப்ப காப்பியம் எழுதப்பட்டதன் நோக்கத்தை ஆசிரியரை நூலின் சிறப்பு பாயிரத்தில் குறிப்பிட்டுள்ளார். நோக்கம் என்னன்னு பார்க்கிறப்ப இந்நூல் ஏதோ வெறும் பொழுதுபோக்குக்காக செய்யப்பட்ட புதுமையான கதையும் அன்று. சும்மா அது பொழுதுபோக்காக எழுதப்பட்ட நூல் கிடையாது, பழைய கதையும் கிடையாது, புதிய கதையும் கிடையாது. அப்ப எப்படி இருக்கு? பாம்பின் நஞ்சை ஒரு அழகிய செப்பு பாத்திரத்தில் வைத்து கொடுப்பதை போல சிற்றின்ப செய்திகளை கொடுக்கின்ற நூலும் அல்ல. பாம்போட விஷம் ஆனா எங்க இருக்குன்னா ஒரு அழகான கிணத்துல இருக்கிறதுனால அது நல்லதாயிடுமானா கண்டிப்பா ஆகாது. அந்த மாதிரி ஒரு சிற்றின்ப செய்திகளை கொடுக்கின்ற நூல் கிடையாது. இது மனித சமுதாயத்துக்கு ஆத்ம மீட்பை வழங்குகின்ற அரிய மருந்து போன்ற படைப்பு. ஆத்ம மீட்பு, வீடு பேர் அடைவதற்கான வழியை சொல்லக்கூடிய அரிய மருந்தாக இந்த நூல் இருக்குங்கிறாங்க என்று இக்காப்பியத்தை தாம் இயற்றிய நோக்கத்தை கவிஞர் விளக்கியுள்ளார். வெற்று நேர போக்காய் புகழ் வினோதமும் அன்று, புற்று அறாவிடம் பொதிந்து செப்பென கவி புனைந்து சிற்றின்பத்திறம் திருந்திய காதையும் அன்று, மற்றது ஆத்ம ரட்சணை வழங்குமோர் மருந்தாம் என்கிறது சிறப்பு பாயிரம். வினோதம் என்றால் புதுமை, புற்றரா என்றால் புற்றில் உள்ள பாம்பு, ரட்சணை என்றால் மீட்பு, ஆத்ம மீட்பு. பொதுவாக காப்பியங்களில் வாசகர்களுக்கு சுவையூட்டுவதற்காக சிற்றின்ப சுவை வளர்க்கும் செய்திகள் கூறப்படுவதுண்டு. ஆனால் கவிஞர் இந்த நூலில் அப்படிப்பட்ட செய்திகளை விளக்கி இறைவனை அடையும் நெறியை முக்கியப்படுத்தும் வண்ணம் பாடியுள்ளார். புண்ணிய பயணப்படகு. மேலும் தீய வழியில் சென்று தீய செயல்களாகிய கடலில் மூழ்கி அழியும் மக்களை அழிவில்லாத நிலைத்த வாழ்வை நல்கும் இறைவனின் வீட்டுக்கு கொண்டு சேர்க்கும் ஒரு புண்ணிய தனி மரக்கலம் இது என்றும் தம் நூலை அவர் வர்ணித்துள்ளார். அதாவது தீய வழியில போய் கரை சேர முடியாமல் தவிக்கக்கூடிய மக்களை கரை சேர்க்கும் தோணியாக இந்த நூல் இருக்கு அப்படிங்கிறாரு. இவ்வாறு கவிஞர் நூலை படைத்ததன் நோக்கத்தை நன்கு வெளிப்படுத்தியுள்ளார். தீமைகளும் குற்றங்களும் மலிந்த தீய வாழ்வை விட்டு அனைத்து நன்மைகளின் வடிவமாக விளங்கும் இறைவனை சேர்ந்து வாழ வேண்டும் என்ற ஆசை மனிதர்கள் எவருக்கும் பொதுவானது. ஆனால் அதற்கான வழியைத்தான் மனிதர்கள் பின்பற்றுவதில்லை. எல்லாருக்கும் ஒரு நிறை வாழ்வு வாழணும், குற்றமில்லாத ஒரு வாழ்வு வாழணும், இறைவன் அடி சேரணும்னு ஆசை இருக்கு. அதுக்கான வழி தெரியல. அப்படி தெரிஞ்சாலும் அதை பின்பற்றதில்லை. அந்த வழியை காட்டக்கூடிய நூல் இது என்று கவிஞர் அப்பாடு விளக்கியுள்ளார். மூல நூல்கள் எதனெல்லாம் அப்படின்னு பார்க்குறப்ப இந்த இரட்சணிய யாத்திரிகம் எழுதுவதற்கு மூல நூலாக எவையெல்லாம் அமைஞ்சிச்சு? பல்வேறு பாவச் செயல்களிலும் அக்கிரமங்களிலும் ஈடுபட்டு அமைதி இல்லாமல் வாழும் ஒருவன் இறைவனின் நற்செய்தியை ஏற்று அவரது திருநாட்டை சென்று சேர்வதற்காக மேற்கொள்ளும் புனித பயணத்தை ஜான் பனியனின் மூல நூல் விவரிக்கிறது. த பில்கிரிம்ஸ் ப்ராக்ரஸ் நூல் இருக்கு இல்லையா, அது என்ன சொல்லுதுன்னா, அவன் ஒரு கதை தலைவன், அவன் எல்லா அக்கிரமமான செயல்களும் செய்யறான், பாவச் செயல்களும் செய்யறான்.
ஒரு நாள் அவனுக்கு இறைவனோட நற்செய்தி கிடைக்குது. அதை கேட்டு அவன் வந்து இறைவனோட நாட்டை அடைவதற்காக ஒரு பயணத்தை மேற்கொள்றான். அந்த பயணத்துல நிறைய இடர்பாடுகள், அது எல்லாத்தையும் அவன் எப்படி வெற்றிகரமா கடந்து இறைவன் அடியை சேர்ந்தான் அப்படிங்கிறத அந்த கதை. அதே தான் இங்க இவரும் எடுத்திருக்கிறார். புனித பயணத்தில் செல்பவன் சாத்தானும் பிறரும் ஏற்படுத்தும் பல்வேறு தடைகளையும் பிற சோதனைகளையும் கடந்து செல்கின்றான். இது மெய்வழியை காண அடைய விரும்பும் அனைத்து மனிதர்களின் வாழ்க்கை போராட்டமாகும். நமது வாழ்க்கை பயணமே அப்படித்தானே இருக்கு. எவ்வளவு இடர்பாடுகள், எவ்வளவு துன்பங்கள், இது எல்லாத்தையும் கடந்து தான் நம்ம வெற்றியை நோக்கி போறோம். இது ஒரு ஆன்மீக பயணம். வெற்றி அப்படிங்கிறது எங்கன்னா வீடு பேர் அறிவது. இது ஒரு ஆன்மீக பயணம், புனித போர். இப்போரில் வெற்றி பெற்று இறைவனின் திருவடிகளையும் திருநாட்டையும் அடைதற்குரிய வழிமுறைகள் விவிலிய திருமுறையில் பைபிளிலும் விவரிக்கப்படுகின்றன. ஆகவேதான் இவ்விரு நூல்களின் கருத்துக்களையும் தழுவி கிருஷ்ணபிள்ளை காப்பியத்தை இயற்றியுள்ளார். நல்லா பாருங்களேன், ஜான் பனியனோட த பில்கிரிம் ப்ராக்ரஸையும் விவிலியத்தையும் பைபிளையும் தழுவி எழுதப்பட்டதுதான் இரட்சண்ய யாத்திரிகம். காப்பிய கதை அப்படின்னு பாக்குறப்ப 5 பருவங்களில் காப்பிய கதை கூறி செல்லும், காப்பியம் கூறி செல்லும் கதையை இங்கு சுருங்க காண்போம். ஆன்மீகனின் மனக்கலக்கம். இரட்சண்ய யாத்திரிக கதை தலைவன் கிறித்தவன் அல்லது ஆன்மீகன் என்று வழங்கப்படுவான். அவன் பேர் வந்து கிறித்தவன்கிறாங்க அல்லது ஆன்மீகன்கிறாங்க. இவன் குற்றம் குறைகள் மிகுந்த ஒரு சாதாரண மனிதன். உலக வாழ்வின் ஆசாபாசங்களில் சிக்கித் தவிக்கும் இவன் தன் பாவ நிலையை உணர்ந்து மனம் வருந்துகின்றான். தனது பாவ வாழ்வு இப்படியே தொடருமானால் தனக்கு அழிவு உறுதி என உணர்ந்து மனம் கலங்குகின்றான். ஆனால் இந்த கேட்டில் இருந்து விடுதலை பெற வழி தெரியாமல் தவிக்கின்றான். தனது குற்றம் குறைகளை உணர்கின்ற உண்மையான ஒரு மனிதனுடைய மனப்போராட்டங்களை கவிஞர் இப்பகுதியில் வர்ணித்துள்ளார். இந்த தீமை நிறைந்த வாழ்விலிருந்து விடுபட்டு நன்மைகள் நிறைந்த ஓரிடத்தை அடைய வேண்டும் என்ற ஏக்கத்தையும் அவர் புலப்படுத்துகின்றார். இதுதான் கதையோட சுருக்கம். குருவின் அறிவுரையும் குடும்பத்தார் எதிர்ப்பும். இந்நிலையில் நற்செய்தியாளன் என்னும் ஒரு குரு அவனை சந்தித்து அவனுக்கு மீட்சி பெறும் வழியை, விடுதலை பெறும் எடுத்துரைக்கின்றார். இந்த கிறித்தவன் இருக்கான் இல்லையா, இந்த ஆன்மீகன் என்று அழைக்கக்கூடிய கிறித்தவன், அவன் வந்து ஒரு குருவை சந்திக்கிறான். அந்த குரு வந்து அவர் மீட்புக்கான வழியை சொல்றார். இதனால் மனம் மாறிய ஆன்மீகன் தான் வாழும் நாசரேத் தேசத்தை விட்டு இறைவனின் முக்தி திருநாட்டை நோக்கி புனித பயணம் செல்ல முடிவெடுக்கிறான். தான் வீடு வாசல் ஊர் எல்லாத்தையும் விட்டுட்டு இறைவனை அடைவதற்கான பயணத்தில் அவன் மேற்கொள்றான். இதனை அறிந்த அவனது மனைவி, மக்களும் உற்றார் உறவினரும் நண்பர்களும் அவனை தடுக்கின்றனர். எனினும் மனம் தளராத அவன் பயணத்தை தொடங்குகின்றான். மென்னஞ்சன் என்னும் நண்பன் ஒருவனும் அவனுடன் கிளம்புகிறான். அவன் நண்பன் பேர் மென்னஞ்சன், ரொம்ப சாஃப்டான உள்ளம் உள்ளவன் அர்த்தம், அப்படிதான் எடுத்துக்கணும். அவனும் வர்றான், திட மனம் உள்ளவன் அல்ல அவன். தீய வழியை விடுத்து நாம் நல்ல வழியில் செல்ல வேண்டுமானால் சான்றோர்கள் மற்றும் அறிஞர்களுடைய துணை எந்த அளவுக்கு நமக்கு தேவைப்படுகிறது என்பதையும் கவிஞர் இதனால் வெளிப்படுத்துகின்றார். நல்ல நண்பர்களின் துணையும் நாம் நாட வேண்டிய அவசியத்தையும் கவிஞர் குறிப்பாக வலியுறுத்தி. வழியில் நேர்ந்த விபத்து. ஆன்மீகனும் மென்னஞ்சனும் சற்று தூரம் சென்ற உடனேயே வழி தெரியாது அவநம்பிக்கை எனும் சேற்றில் விழுகின்றன. ஏன்னா ஊருக்கு புதுசு இல்லையா, அதனால போற பாதை அவங்களுக்கு புதிய பாதைன்றதுனால எங்க பள்ளம், எங்க மேடு, எங்க சேறு குழின்னு தெரியல.
ரெண்டு பேரும் போய் குழியில விழுந்துறாங்க. அந்த குழிக்கு பேர் அவநம்பிக்கையன். இதனால் மனம் சோர்ந்த மென்னெஞ்சன், ஏற்கனவே அவன் பேர் மென்னெஞ்சன், அவனுக்கு மனதிடம் இல்லை. அதனால அவன் என்ன பண்ணா, தான் தப்பி பிழைத்தால் போதும் என்று தன் ஊருக்கே திரும்பி போய் விடுகின்றான். அதனால தான் சொன்னாங்க, நல்ல நண்பர்கள் வேணும். இடையிலே விட்டுட்டு போற மாதிரியான நண்பர்கள் நல்ல நண்பர்களாக கிடையாது. இந்த மென்னெஞ்சன் என்ன பண்ணிடுறான்னா, அந்த ஆன்மீகனை பாதியிலே விட்டுட்டு அவன் போயிடுறான். ஆனால் ஆன்மீகனுக்கு சகாயன் என்பவனின் உதவி கிடைக்கிறது. அதனால் சேற்றிலிருந்து எழுந்து பயணத்தை தொடங்கினான். சகாயன் என்பவன் வந்து உதவி செய்யறான். ஆனா ஆன்மீகன் வந்து பயணத்தை கைவிடாம தொடர்றான். இப்படி பல சோதனைகளும் எதிர்ப்புகளும் வழியிலே இவனுக்கு ஏற்படுகின்றன. இவற்றை மன உறுதியோடு தாண்டி முன்னேறுகின்றான். இடுக்க வாயில் என்னும் வியாக்கியானி என்பவனை சந்திக்கிறான். அவனது ஊக்க உரைகளால் உரம் பெறுகின்றான். இந்த வியாக்கியானி என்ன பண்ணா, நிறைய வியாக்கியானங்கள் சொல்றான், நல்ல ஊக்கமூட்டுற மாதிரியான வார்த்தைகள். இதனால அவனுக்கு மனத்துல வலிமை பெறுகுது. நல்வழி நோக்கி செல்கின்ற பயணம் எளியதாக அமைவதில்லை. துன்பங்களும் தொல்லைகளும் அடுக்கடுக்காக வந்து நம்மை வழித்தவறி செய்யும். எனினும் அசையாத ஊக்கத்தோடு நாம் அப்புனித பயணத்தில் முன்னேறி செல்ல வேண்டும் என்னும் கருத்தை இப்பகுதிகள் உணர்த்துகின்றன. சிலுவை குன்று தந்த விடுதலை. தனது பயணத்தில் கிறிஸ்தவன் சிலுவை குன்றினை காணுகின்றான். அதை கண்ட அளவில் அதுவரை அவனது முதுகை அழுத்திக் கொண்டிருந்த பாவச்சுமை அறுந்து விழுகிறது. துதித்தபடி முன்னேறும் அவன் இடையில் பயணிகள் இளைப்பாறும் ஒரு சத்திரத்தில் தங்கி ஓய்வு பெறுகிறான். ஒரு சிலுவை மறையை பார்க்கிறான். அதை பார்த்த உடனே, அந்த சிலுவையை பார்த்த உடனே அவன் பாரமெல்லாம் இறங்கிட்ட மாதிரி, பாவச்சுவையெல்லாம் நீங்கின மாதிரி ஒரு உணர்வு ஏற்படுது. அவன் இன்னும் பயணத்தை தொடர்றான். எங்க போறான் அப்படிங்கிறப்போ அந்த பயணிகள் தங்கக்கூடிய ஒரு ஓய்வு சத்திரத்துக்கு வந்து சேர்றான் ஓய்வு எடுக்கிறதுக்காக. அங்கு விவேகி, யூகி, பக்தி, சிநேகிதி என்னும் 4 நல்ல பெண்மணிகளை அவனை அன்புடன் உபசரிக்கின்றனர். அவர்களுள் பக்தி என்பவள் கிறிஸ்து பெருமானின் சிலுவைப்பாடுகளையும் அதனால் மனிதர் பெறும் மீட்சியின் அருமையையும் விளக்கிச் சொல்கின்றார். பின்னர் அப்பெண் தந்த போர் வீரனுக்குரிய உடைகளை பூண்டு பயணம் தொடர்கின்றார். 4 பேரை பாக்குறாங்க இல்லையா, அதுல பக்தி அப்படிங்கிற வந்து மன்னிக்கணும், கிறிஸ்து பெருமானின் சிலுவை பாடுகள் எல்லாத்தையும் அவர் சொல்றா. சொன்ன உடனே மனிதர் பெறக்கூடிய மீட்சியையும் அருமையும் சொன்ன உடனே இவருக்கு இன்னும் ஊக்கம் பிறந்துருச்சு. அந்த பெண்கள் என்ன பண்றாங்கன்னா, ஒரு போர் வீரனுக்குரிய உடைகளை கொடுத்து இந்த போட்டுட்டு உன் பயணத்தை தொடரு, உன் பயணம் பாதுகாப்பா இருக்குங்கிறாங்க. மனிதர்களை பாவங்களின் பிடிகளிலிருந்து விடுதலை செய்ய வல்லவர், மனித குலத்துக்காக தன் உயிரை சிலுவையிலே தியாகம் செய்து கிறிஸ்து பெருமான் என்னும் கிறிஸ்தவ கோட்பாட்டை ஆசிரியர் பகுதியில் தெளிவுபடுத்தி விடுகின்றார். பாவக்கட்டுகளிலிருந்து விடுதலை பெற்று தன் மீட்சி பயணத்தை மனிதன் தொடர வேண்டும் என்னும் செய்தியையும் கவிஞர் வெளிப்படுத்துகின்றார். மாயாபுரி கலவரம் அடுத்த பகுதி. வழியில் நிதானன் என்னும் சான்றோனின் நட்பு வாய்க்கின்றது. அவர்கள் இருவரும் பேசிக்கொண்டே சென்று மாயாபுரி என்னும் நகரத்தை அடைகின்றனர். பல்வேறு அக்கிரம செயல்களில் அச்சமின்றி மூழ்கியுள்ளன அந்த நகர மக்கள். ஏன்னா மாயாபுரி எல்லாமே மாயத்தில் வாழக்கூடிய மக்கள். அவர்களுக்கு இவர்கள் இருவரும் அறிவுரை கூறுகின்றனர். இதனால் சினம் கொண்டு இவர்களை அந்நகர மக்களும் போர் சேவர்களும் நீதிமன்றத்திற்கு இழுத்துச் செல்கின்றனர். இவர்கள் இருவரும் சிறையில் தள்ளப்படுகின்றனர். யாரு? நிதானனும் நம்ம கிறிஸ்தவன் ஆன்மீகன் என்னும் கிறிஸ்தவனும்.
சிறைவாசத்துக்கு ஆளாகிறாங்க. நிதானன் தீயிட்டு கொளுத்தப்படுகிறான். நிதானனை கொல்லுறாங்க. இறை அருளால் ஆன்மீகன் எப்படியோ தப்பி தன் பயணத்தை தொடர்கின்றான். தீய வழிகளில் மனம் துணிந்து செல்லும் மனிதர்களை நாம் நல்வழிப்படுத்த முயலும் போது நாம் அடையக்கூடிய பல்வேறு துன்பங்களை இப்பகுதி உணர்த்துகிறது. ஒருவரை நல்லவராக்கணும்னா நிறைய துன்பங்களை நாம சந்திக்கணும். அதுதான் இந்த பகுதி விளக்குது. அது அவ்வளவு சுலபமான காரியம் இல்லை அப்படிங்குது. மீட்சி பயணத்தின் வெற்றி முடிவு. மீண்டும் பயணத்தில் நம்பிக்கை என்னும் இன்னொரு நண்பனின் துணை பெறுகின்றான். பற்பல துன்பங்களை தாண்டி இறுதியில் மரண ஆற்றையும் கடந்து உச்சிதப்பட்டணம் சேருகின்றனர். அங்கு அவர்களை இறை தூதர்கள் வரவேற்கின்றனர். இயேசு பெருமான் அரியணையில் வீற்றிருக்கும் கோலத்தை கண்டு களிக்கின்றனர். ஒரு வழியா ஆன்மீகன் என்னும் கிறிஸ்தவன் வந்து அந்த இறை நகரத்துக்கு போய் சேர்ந்துடுறான். வழியில எவ்வளவு இடர்பாடுகள் பாருங்களேன். அந்த இடர்பாடுகள் எல்லாத்துக்கும் எதிர்மறை பெயர்களாக கொடுத்திருக்காங்க. உடன்பாடு, நல்ல நேர்மறை சிந்தனைகள் எல்லாத்துக்கும் நல்ல பெயர்கள் கொடுத்திருக்காங்க. பக்தி, யூகி, விவேகி, வியாக்கியானி, நம்பிக்கை இல்லையா? அந்த வகையில இயேசு பெருமானோட அந்த ஊரை போக போய் அடையிறப்போ இயேசு பெருமான் அரியணையில் வீற்றிருக்கும் கோலத்தை கண்டு களிக்கின்றனர், நீடு வாழ்வு பெறுகின்றனர். ஆகவேதான் இந்நூல் இரட்சண்ய யாத்திரிகம், அதாவது மீட்சியின் பயணம் என்னும் பெயர் பெற்றது. இரட்சண்யம் என்றால் மீட்சி அல்லது ஆன்ம விடுதலை என்றும், யாத்திரிகம் என்றால் புனித பயணம் என்றும் பொருள்படும். மனிதன் இறைவனது திருநாட்டை நோக்கி மேற்கொள்ளும் மீட்சி பயணம் தடைகளும் இடர்களும் மிகுந்தது. எனினும் மன உறுதியோடு நம்பிக்கையோடும் பயணம் செய்யும் மனிதருக்கு அது தோல்வி பயணம் ஆகாது. மாட்சி மிகுந்த வெற்றி தரும் மகிழ்ச்சி பயணமே ஆகும் என்னும் மிகப்பெரிய உண்மையை இக்காப்பியம் உணர்த்துகிறது. ரொம்ப அருமையான காப்பியம் இல்லை? பள்ளி பாடத்திலேயோ கல்லூரி பாடத்திலேயோ நம்ம சில பாடல்கள் மட்டும்தான் படிச்சிருக்கோம். முழு காப்பியத்தை நான் இன்றைக்கு தான் முதன்முறை படிக்கிறேன். ரொம்ப ஒரு அழகான காப்பியமாக இந்த காப்பியம் அமைஞ்சிருக்கு. காப்பியத்தன்மை அப்படின்னு பார்க்குறப்ப தமிழில் காப்பியத்தை பெருங்காப்பியம் என்றும் சிறுகாப்பியம் என்றும் இரு வகையாக பகுப்பது மரபு. பெருங்காப்பிய இலக்கணத்தை தண்டி அலங்காரம் என்னும் இலக்கண நூல் விரிவாக கூறுகிறது. பெருங்காப்பியம் வாழ்த்து, வணக்கம், வருபொருள் இவற்றுள் ஏதாவது ஒன்று முன்வர அறம், பொருள், இன்பம், வீடு என்னும் 4 உறுதிப்பொருள்கள் பற்றி பேச வேண்டும். மலை, கடல், நாடு, நகர், பருவம் முதலியவற்றை வர்ணிக்க வேண்டும். பல உட்பிரிவுகள் கொண்டிருக்க வேண்டும். சிறப்பாக தனக்கு சமமானவர் இல்லாத தலைவனை பாட வேண்டும். தன்னேர் இல்லாத தலைவனா இருக்கணும் அவன். இவ்வாறு பல விதிகளை அந்த இலக்கண நூல் வகுக்கிறது. தண்டி அலங்காரம் சொல்லுது ஒரு காப்பியத்திற்கான இலக்கணம் இதெல்லாம் அப்படி. இரட்சணிய யாத்திரிக தலைவனாக விளங்கும் ஆன்மீகனை தனக்கு இணையில்லாத தலைவனாக கருத முடியாது. ஏன்னா சொல்றப்ப அவன் சாதாரண மனிதன், குற்றம் குறைகள் நிரம்பியவன் அப்படின்னு சொல்றாங்க. அவன் அன்றாட மனித வாழ்வின் ஆசையின் கட்டுகளில் சிக்கி தவிக்கும் ஒரு சாதாரண மனிதனே. எனினும் உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் என்ற குரலுக்கேற்ப தனது இழிந்த பாவ வாழ்க்கையை வெறுத்து உயர்ந்த பேரின்ப வாழ்வை அடைய விரும்புகிறான். அவன் பிறப்பு வாழ்க்கை எப்படி வேணாலும் இருக்கலாம், ஆனால் அவனது பயணம் வந்து புனிதமா இருக்கிறதுனால அவனை தலைவனாக ஏத்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. அதனை அடைய குடும்பத்தார், உற்றார், நண்பர்கள் ஆகிய அனைவரது எதிர்ப்பையும் மீறி மீட்சி பயணம் மேற்கொள்ள துணிகின்றான். நீண்ட தனது புனித பயணத்தில் தடைகள் பலவும் தாண்டி துன்பங்கள் பலவும் பொறுத்து இறுதியில் வான வீட்டை அடைகின்றான். அவ்வகையில் தன்னேரில்லாத தலைவனாகவே அவன் இறுதியில் உயர்கின்றான். தொடக்கத்தில் அவன் தன்னேரில்லாத தலைவனாக இருந்தாலும் இறுதியில தன்னேரில்லாத தலைவனாக அவன் மாறி போறான். அதனால் இந்த காப்பியம் அந்த இலக்கணத்தை தழுவி எழுதப்பட்டது எனலாம். பெருங்காப்பியம் அப்படிங்கிறதுக்கு இது பொருந்தும். பிற அவ்வாறே இரட்சண்ய யாத்திரிகத்தில் கடவுள் வாழ்த்து பகுதியில் தந்தை, மைந்தர், தூய ஆவியார் என விளங்கும் திரியோக மூ ஒருமைகள் கடவுள் வணக்கம் இடம்பெறுகிறது. மூன்று கடவுள் வணக்கம் இருக்கு, தந்தை, மைந்தர், தூய ஆவியார் அப்படின்னு சொல்லி. நூல் இயற்றிய காரணத்தை இரு பாடல்களால் ஆசிரியர் கூறுகின்றார். மேலும் நூல் சொல்லும் பொருள், நூலின் பயன், யாப்பு முதலிய செய்திகளையும் தனித்தனி பாடல்களால் ஆசிரியர் சிறப்பாக எடுத்து கூறுகின்றார். நூலின் உட்பிரிவுகளை இவ்வாசிரியர் பருவம், படலம் என அமைத்துக் கொள்கிறார். அறம், பொருள், இன்பம், வீடு என்னும் நான்கு உறுதிப் பொருள்களையும் கொடுக்கும் நடையினதாக இரட்சண்ய யாத்திரிகம் விளங்குவதை காப்பிய கதை போக்கால் நன்கு உணரலாம். காப்பியத்தில் உச்ச நிலை காப்பிய தலைவன் வீடு பேறு அடைவதாகவே விளங்குகின்றது. சரி, இது ஒரு காப்பியம் அப்படின்னா வர்ணனைகள் இருக்கா அப்படின்னு கேட்டா இருக்கு. மேலும் காப்பியத்தில் நாட்டு வர்ணனை, நகர வர்ணனை, ஆற்று வர்ணனை ஆகியன ஆதி பருவத்தில் பரமராட்சிய படலத்தில் சிறப்புற இடம்பெற்றுள்ளன. விண்ணாட்டில் பாயும் ஆற்றை சீவகங்கை என்றே ஆசிரியர் சுவைபட வர்ணிக்கின்றார். காப்பியத்தில் திருமணம், முடிசூடுதல், போர், வெற்றி முதலியன அமைந்திருக்க வேண்டும் என தண்டி அலங்காரம் கூறுகிறது. இவற்றுள் பயணம், போர், முடிசூடல் முதலியன இக்காப்பியத்தில் இடம்பெற்றன. போருக்கு பதிலாக பயணம் இருக்கு. அந்த பயணமே அவனுக்கு போர் மாதிரிதான் இருக்கு. எனினும் முக்தியை நோக்கி நடக்கும் இப்பேரின்ப காப்பியத்தின் கதைப்போக்குக்கு ஒவ்வாத நிகழ்ச்சிகள் இதில் இல்லை. ஆசிரியர் பாயிரத்திலே தெரிவித்தபடி இது சிற்றின்ப வர்ணனைகளை நீக்கிய நூலாகவே படைக்கப்பட்டுள்ளது. எனவே பெருங்காப்பிய இலக்கணங்கள் பலவற்றை நிறைவு செய்யும் ஒரு அரிய பெரிய காப்பியமாகவே இரட்சண்ய யாத்திரிகம் திகழ்கிறது அப்படிங்கிறாங்க. இத்துடன் இரட்சண்ய யாத்திரிகம் குறித்த தகவல்களை நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் UGTRB நியமனத்தேர்வுக்கான அனைத்து பாடப்பகுதிகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிறேன். அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.